Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பட்டிமன்ற சாம்ராஜ்யத்தோட முடிசூடா மன்னர்னு சொல்லலாம். சாமானியரின் தமிழ் ஆசான், எளிய மக்களுக்குமே தமிழ் இலக்கிய ரசனையை ஊட்டிய பாவலர், பாரதியோட கவிதையில தொடர்ந்து கம்பனின் காவியம் வரை பாமர தமிழருக்கும் பக்குவமாய் அறிமுகம் செய்த ஒரே நபர், இலக்கிய தமிழை இப்படியும் மக்களிடம் கொண்டு சேர்க்கலாம் என்ற மாதிரி ஆச்சரியப்படுத்திய ஒரே ஒரு நபர் அவர்தான் சாலமன் பாப்பையா. சாலமன் பாப்பையா அவர்கள் இப்பொழுது எவ்வளவு பெரிய பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தாலும் பிறக்கும் பொழுது வறுமையின் பிடியில தான் இருந்திருக்காரு. ஒரு நேரம் சாப்பிட்டவுடன் மறு நேரத்திற்கு கேள்விக்குறியாக இருக்கும் குடும்பத்துல பிறந்திருக்காரு. அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து இவர் வளர்ந்தது எப்படி, இவருடைய பள்ளி படிப்பு எப்படி, இவருடைய கல்லூரி படிப்பு எப்படி ஜாயின் பண்ணாரு, அதை தொடர்ந்து இவருடைய திருமண வாழ்க்கை, குழந்தைகள் பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இவருடைய வெற்றி பயணத்தை முக்கியமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சாலமன் பாப்பையா அவர்களை எவ்வளவு பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாலமன் பாப்பையா அவர்கள் மதுரை மாவட்டத்துல உள்ள திருமங்கலத்தை அடுத்து சாத்தங்குடி கிராமத்துல 1936வது வருஷம் பிப்ரவரி 22ஆம் தேதி பிறந்திருக்காரு. சாலமன் பாப்பையா அவர்களுடைய தந்தையார் பெயர் சுந்தரம், தாயார் பெயர் பாக்கியம். இந்த தம்பதிகளுக்கு 9வது குழந்தையாக பிறந்திருக்காரு. பெரிய குடும்பம், பொருளாதார நிலையும் சரியில்லாமல் தான் இருந்திருக்கு. அந்த காரணத்தினாலேயே சாலமன் பாப்பையா அவர்கள் சின்ன வயசுல இருக்கும் பொழுது அவங்க குடும்பம் மதுரைக்கு குடிமாறுறாங்க. மதுரைக்கு போனதுக்கு அப்புறம் பிழைக்கிறதுக்கு வழி குறைவாகத்தான் இருந்திருக்கு. அப்படி கிடைத்த ஒரு வாய்ப்பு தான் மில்லுல வேலை பார்க்கறது. அந்த குழந்தைகளை காப்பாத்தணுங்கிற காரணத்துக்காக அவருடைய அம்மாவும் அப்பாவும் ஒரு மில்லுல ஜாயின் பண்றாங்க. சாலமன் பாப்பையா அவர்களோட தாயான பாக்கியம் அவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமாக வேலை பார்த்த காரணமோ என்னவோ தெரியல, ஆஸ்துமாவால பாதிக்கப்படுறாங்க. இந்த காரணத்தினால அவங்களுடைய உடல்நிலைங்கிறது ரொம்பவும் மோசமா மாறுது. அந்த காரணத்துக்காகவே அவங்க வேலைக்கு போக முடியாத நிலைமையும் ஏற்படுது. அதுக்கடுத்து அவருடைய தந்தையின் உழைப்புல தான் அந்த குடும்பம் வளருது. அடுத்ததாக அவங்க ஃபேமிலியில SSLC முடிக்கிற முதல் நபராக சாலமன் பாப்பையா இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா, சாலமன் பாப்பையா அவர்களுக்கு சின்ன வயசுல இருந்தே படிப்புனா ரொம்ப பிடிக்குமாம். அதனால விருப்பப்பட்டு ஆர்வத்தோட நல்லாவே படிக்கிறாரு. சாலமன் பாப்பையா அவர்கள் SSLCல நல்ல ஸ்கோர் பண்ண காரணத்தினால அவருடைய டீச்சர் ஒருத்தர் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு பயங்கர ட்ரீட்டும் வைக்கிறாரு. அந்த விருந்து முடிஞ்ச உடனே சாலமன் பாப்பையாவை அவருடைய டீச்சர் பஸ்ல ஏத்தி விடுறாரு. பஸ்ல ஏத்தி விடுறது மட்டும் இல்லாம அமெரிக்கன் காலேஜ் கேட்டுக்கிட்ட நாளைக்கு எனக்காக வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சாலமன் பாப்பையாவுக்கு ஒரே யோசனையா இருந்திருக்கு. எதுக்காக இந்த டீச்சர் அமெரிக்கன் காலேஜ் கேட்டுக்கிட்ட வர சொல்றாருன்னு ஒரு யோசனையிலேயே அடுத்த நாளும் வராரு. அவருக்கு அங்கதான் பயங்கரமான ஷாக் இருந்திருக்கு. அது என்னன்னா, தன்னோட வறுமையின் பிடியில இருந்த நிலைமையில வீட்டுல படிக்கிறதுக்கும் முடியாது, படிக்க வைக்கவும் முடியாது. அந்த காரணத்தினாலதான் சாலமன் பாப்பையா யோசனையிலையும் அந்த ஒரு கஷ்டத்திலையுமே இருந்திருக்காரு. அந்த டைம்ல காலேஜுக்கு வர சொன்ன அந்த டீச்சர் சாலமன் பாப்பையா அவர்களுக்கு ஒரு அட்மிஷனும் போட்டு தராரு. அந்த டீச்சர் சாலமன் பாப்பையா அவர்களுக்கு மட்டும் அந்த அட்மிஷன் போடல, இன்னொரு கஷ்டப்படுற ஒரு பையனுக்கும் போட்டு கொடுக்கிறாரு. அது யாருன்னா, சாலமன் பாப்பையா அவர்களோட பட்டிமன்றத்திலேயே நம்ம நிறைய பார்த்திருப்போம். பட்டிமன்றம் ராஜா அவர்கள் தான். தன்னோட காலேஜ் லைஃபை முடிச்ச ராஜா அவர்கள் பிற்காலத்துல அந்த சாலமன் பாப்பையா அவர்களோட கேங்லயே ஜாயின் பண்றாரு. அவருடைய குடும்ப சூழ்நிலை காரணத்தினால அவங்களோட அப்பா அவருக்கு ஒரு கிளர்க்கு வேலை வாங்கி தரலான்னு ஒரு ஐடியால இருப்பாரு. வேலையும் ஓரளவு ரெடி பண்ணிருப்பாரு.
ஆனா அந்த டைம்ல சாலமன் பாப்பையா காலேஜ்ல ஜாயின் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு படிக்கணுங்கிற ஆசையும் அதிகமா இருந்திருக்கு. அந்த விஷயத்த அப்பா கிட்ட எப்படி சொல்லலாம்னு யோசிச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா தயங்கி தயங்கி அவங்க அப்பா கிட்டயுமே சொல்றாரு. சொன்னதன் தொடர்ச்சியா காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லப்பா, என்னால இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும், இருந்தாலும் நீ ஆசைப்பட்டுட்ட கண்டிப்பா படி பாத்துக்கலாம்னு சொல்லி மனசை தேத்தி விடுறாரு. சாலமன் பாப்பையா அவரோட ரிலேட்டிவ் உதவியோட அங்க பிஏ தமிழையுமே படிச்சு முடிக்கிறாரு. படிச்சு முடிச்சது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு படி மேல போகி எப்படியோ கஷ்டப்பட்டு தியாகராஜர் காலேஜ்ல எம்ஏ தமிழும் முடிச்சிருக்காரு. இந்த படிப்புல என்ன ஸ்பெஷல்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முதலா அப்போதான் இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காங்க எம்ஏ தமிழை. இன்ட்ரடக்ஷன் பண்ணோடனே படிச்ச ஃபர்ஸ்ட் பேட்சுமே இவரோடதுதான். அவர் காலேஜும் மெல்ல மெல்ல முடிக்கிறாரு. முடிச்சதுக்கு அப்புறம் வேலை நார்மலா தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவ்வளவு எளிதா எந்த ஒரு வேலையுமே சாலமன் பாப்பையா அவர்களுக்கு கிடைக்கல. அதை தொடர்ந்து பல வேலைகளோட முயற்சியை தொடர்ந்து டுட்டோரியல் காலேஜ்ல பாடம் நடத்துறதுக்கு ஒரு சின்ன சான்ஸும் கிடைக்குது. அந்த டுட்டோரியல்ல கொஞ்ச நாள் வேலை பார்க்கறாரு. அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அந்த காலேஜ்ல ஒரு ப்ரொஃபஸரா வேலைக்கு ஜாயின் பண்றாரு. இந்த காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே ஆல்ரெடி படிச்சாருல அமெரிக்கன் காலேஜ், அந்த காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஜாயின் பண்றாரு. அதாவது தமிழ் பேராசிரியரா பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைக்குது. அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக பேராசிரியரா அதே காலேஜ்ல ஒர்க் பண்றாரு. அதை தொடர்ந்து தன்னோட பொசிஷன் மேல மேல போகி ஹெச்ஓடியாவும் மாறுறாரு. தமிழ் துறை தலைவராக 1991வது வருஷம் ரிட்டையரும் ஆகிறாரு. நமக்கு பெரும்பாலும் தெரியும் குடும்ப வார இதழ்னா, ஏன்னா அது பிரபலமான ஒரு வார இதழ். பெரும்பாலும் செலிபிரிட்டிஸை பத்தி எழுதுவாங்க. எழுதும் பட்சத்துல அவங்களுடைய இமேஜுமே வைப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது சாலமன் பாப்பையாவோட டீடைல்ஸும் கேட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து அவருடைய டீடைல்ஸ் மட்டும் இல்லாம அவருடைய பிக்சரும் கேட்டிருக்காங்க. ஆனா சாலமன் பாப்பையா தன்னோட குடும்பத்தோட போட்டோவை தர மறுத்திருக்காரு. அதாவது என்னோட ஊருக்கு ரொம்பவும் ஃபேமஸான கோவில்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான். எனக்காக முதல் முறையா போடுறீங்க, ஸோ மதுரை மீனாட்சி அம்மனோட போட்டோல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரியும் சொல்லியிருக்காரு. இது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா சாலமன் பாப்பையா அவர்கள் கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவர். அதனாலதான் அந்த இடத்துல ஒரு பெரிய ஆச்சரியத்தையுமே ஏற்படுத்தி இருக்கு. மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சி அம்மன் கோவில் தான், அதுதான் அந்த ஊருக்கும் அடையாளம். என்னோட குடும்ப போட்டோ தானே, பின்னாடி கூட நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லி அவங்கள அக்செப்ட் பண்ணவும் வச்சிருக்காரு. சாலமன் பாப்பையா அவர்கள் படிப்புல பணக்காரர் தான் சொல்லணும். ஆனா வீட்டு சூழ்நிலை, பொருளாதார நெருக்கடினால ஏதாவது ஒரு சினிமா பார்க்க போனாலும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப்போட தான் போவாராம். இந்த விஷயத்த அதிகமாவே சொல்லியிருப்பாரு. நான் எப்போதுமே அதிகமா மதிக்கிறது நட்பு மட்டும்தான் அப்படிங்கிறத பல இடத்துலயுமே சொல்லியிருப்பாரு. இன்னும் ஒரு விஷயம் அதிகமாவே சொல்லுவாரு. அது என்னன்னா, என்னோட வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நான் கப்பல்ல வந்துகிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு அலை என்னை இந்த கரைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்குங்கிறத அடிக்கடி சொல்லியிருக்காரு. சாலமன் பாப்பையா அவர்களுக்கு அவருடைய வாய்ஸ் தான் ரொம்பவும் பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதே போல அவர் காலேஜ் டைம்ல நிறைய நாடகங்களை எழுதியிருக்காரு. அதை டைரக்ஷன் பண்ணியும் நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இவர் கிரியேட் பண்ண நாடகங்கள்ல நெல்லிக்கனிங்கிற நாடகம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லப்படுது. தன்னோட பேச்சு திறமையால அனைவரையும் வசீகரித்த சாலமன் பாப்பையா அவர்கள் டிராயிங் டேலண்ட்டுங்கிறது அதிகமாவே இருக்கு.
இவருக்கு 2 புத்தகங்கள் மேல அதிகமான காதல் கொண்டவர். அதாவது திருக்குறளிலும் பாரதி மீதும் அதிகமான காதலையுமே வச்சிருக்காருன்னு சொல்லலாம். படம் வரைதலையும் தாண்டி பல புத்தகங்களையுமே இயற்றி இருக்காரு. அதாவது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பார்வை, உரை மலர்கள். சாலமன் பாப்பையா அவர்கள் இவ்வளவு தேர்ந்தாலும் நடிக்கிறதுலையுமே அவர் வல்லவர் தான் சொல்லணும். ஆனா ஸ்டார்டிங்ல அவருக்கு நடிக்கணும்னு ரொம்பவும் ஆசை இருந்திருக்கு. ஆனா அவருடைய நிறத்தை நினைச்சுக்கிட்டு பின்வாங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனா அவருடைய பேச்சு திறமையை பார்த்து பல சினிமா சான்சஸும் கிடைக்குது. அந்த வகையில சிவாஜிங்கிற படத்துல ரஜினிகாந்த் அவர்களோட மூவில ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அதாவது அங்கவை சங்கவைங்கிற குழந்தைகளுக்கு தந்தையாவும் நடிச்சிருப்பாரு. இந்த படம் இவருக்கு மிகப்பெரிய கிரிட்டிசிசத்தை தான் கிரியேட் பண்ணிச்சு. அது என்னன்னா பலரால இவர் வெறுக்கவும் பட்டாரு. அந்த கேரக்டர் ரொம்ப கருமையா உள்ளவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரியும் இருந்திருக்கு. சோ அந்த காரணத்தினாலே நான் செய்தது தப்புதாங்கிற ரீசன்னால அவர் நடிச்ச கடைசி படமும் அதுதான். அதுக்கடுத்து சாலமன் பாப்பையா அவர்கள் இப்போ வரைக்குமே எந்த ஒரு மூவிலையுமே ஆட் ஆகல. சாலமன் பாப்பையா அவர்கள் இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் கிரிட்டிசிசத்துக்கு ஆளானாரு. ஆனாலும் தன்னுடைய பேச்சு திறமையால அனைவரையுமே கட்டி இழுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில அவருடைய ஃபர்ஸ்ட் பட்டிமன்றம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு முறை அவர் அவருடைய வீட்டுக்கு பக்கத்து தெருவுல இருந்து ஒருத்தர் வராரு. எங்க ஏரியாவுல திருவிழா நடக்குது, அதனால எனக்கு ஒரு பட்டிமன்றத்தை நடத்தி கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்காக சாலமன் பாப்பையா அவர்கள் கண்டிப்பா பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பக்கத்து தெருக்காரரு அவரே ஒரு தலைப்பையுமே கொடுத்துறாரு. அது என்ன டாபிக்னா, குடும்பத்தின் பெருமையை காத்து உயர்த்துவதில் முதலிடம் பெறுபவர் கணவனா மனைவியாங்கிற டாபிக் தான். இவர் தொட்ட ஃபர்ஸ்ட் டாபிக்கே அவருக்கு வெற்றியை தான் கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு இருக்க சாலமன் பாப்பையா அவர்கள் வளர்ந்திருக்காரு. தன்னோட பிறப்பு என்னதான் வறுமையின் பிடியில இருந்தாலும் அதை கண்டுக்காம தன்னோட படிப்பு திறமையை விடாம ஏதோ ஒரு உதவியை தேடி தன்னோட படிப்பையும் முடிச்சு தன்னோட பெற்றோர்களையும் சரி, தன்னோட ஊரையும் சரி, தன்னுடைய மாவட்டத்தையும் சரி பெருமையாக தான் மாத்திருக்காரு. சாலமன் பாப்பையா அவர்கள் வாங்கின விருதுகள் பல. அதுல முக்கியமான விருதுகள்னு பார்த்தோம்னா 2021வது வருஷத்துல இந்தியன் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலம் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து 2010வது வருஷம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில முத்தமிழ் பேரறிஞர்ங்கிற பட்டமும் வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து 2000வது வருஷமான தமிழ்நாட்டோட மிகப்பெரிய விருதான கலைமாமணி விருதும் வாங்கி தமிழ்நாட்டுக்கு பெருமையும் சேர்த்திருக்காரு. சாலமன் பாப்பையா அவர்களுக்கு தமிழில் பிடித்த துறை என்னன்னு பார்த்தோம்னா சங்கத்தமிழ் அவருக்கு ரொம்பவும் பிடிக்குமா. அது மட்டும் இல்லாம பேக்ரவுண்ட்ல ஹிஸ்டரி இருந்துச்சுன்னா அந்த இலக்கியமும் அவருக்கு ரொம்ப பிடிக்குமாம். சாலமன் பாப்பையா அவர்களுக்கு தமிழை தவிர அடுத்த மொழி என்ன பிடிக்கும்னா சமஸ்கிருதம் அவருக்கு படிக்க பிடிக்குமாம். படிக்கவும் ஆசைப்பட்டாராம். ஆனா பொருளாதார பிரச்சனைனால அவர் சமஸ்கிருதத்தை படிக்க முடியலன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதை கத்துக்கலைன்னு அவருக்கு ஒரு வருத்தமும் இருக்காம். அதுக்கு காரணம் என்னன்னா தமிழ்ல உள்ள இலக்கியங்கள் மாதிரி சமஸ்கிருதத்திலையுமே இலக்கியங்கள் பல இருக்காம். அதை படிக்கணுங்கிற ஆசையினாலேயே அவரு சமஸ்கிருதத்தை கத்துக்கணும்னு நினைச்சிருக்காரு. சாலமன் பாப்பையா அவர்கள் தமிழ் மொழிக்கும் சரி மற்ற மொழிக்கும் சரி எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம அனைத்து மொழிகளையுமே கத்துக்கணும் தான் நினைக்கிறாரு. அதற்கும் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த மொழியை விட அந்த மொழியில கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கலாம். அது போல அந்த மொழியில இல்லாதது நம்ம மொழியில இருக்கலாம். அதனுடைய டிஃபரன்ஸை நம்ம பல தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பல மொழிகளை கத்துக்கிறது நல்லதுன்னு சொல்றோம். இந்த ஒரு வேறுபாட்டையுமே அழகாக எடுத்து சொல்லியிருப்பாரு. சாலமன் பாப்பையா அவர்களோட குடும்ப வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா அவருடைய மனைவி பெயர் ஜெயாபாய். எல்லா வகையான மனிதர்களுக்குமே திருமண வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் சரியா அமைஞ்சிராது. ஆனா சாலமன் பாப்பையா அவர்கள் குடும்ப வாழ்க்கையில கொடுத்து வச்சவர் தான் சொல்லணும். குடும்பம் சைட்ல இருந்து அவருக்கு பயங்கர சப்போர்ட்டும் இருந்திருக்கு. அவர் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு மிகவும் முக்கியமானது குடும்பம்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அது போல தன்னோட மகன் தியாகமூர்த்தி, மகள் விமலா சாலமன்.
தன்னையும் தாண்டி தன்னுடைய மொழியையும் தாண்டி அவருடைய மகளை ஜப்பான் நாட்டில் உள்ள ஜாப்பனீஸ் கத்துக்கிறதுக்காக அந்த மொழியில அவருடைய மகள் லிட்ரேச்சராகவும் இருக்காங்க. அந்த மொழியில என்னுடைய மகள் ஆசிரியராக திகழ்வது எனக்கு மிகவும் பெருமைனும் சொல்லியிருக்காரு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். இந்த வாக்கு பாரதியார் அவர்களுடையது. இந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி என்னுடைய மகள் ஜப்பானிய மொழியிலிருந்து நம்மளோட தமிழுக்கு நிறைய விஷயங்களை சேர்த்திருக்காங்க. இந்த விஷயத்தையுமே பல வகையில பெருமையா சொல்லியிருக்காரு. சாலமன் பாப்பையா அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். தாய்மொழியை தாயாக பார்க்க வேண்டும். எந்த ஒரு மொழியையுமே எதிரியாக பார்க்க கூடாது. அவற்றை மொழியாக மட்டுமே பார்க்க வேண்டும். இந்த கருத்தை ஸ்ட்ராங்காவே பதிச்சிருக்காரு. தன்னோட வாழ்க்கை வரலாற வறுமையின் பிடியிலிருந்து இந்த மாதிரியும் அழகாக மாத்தலாம்ங்கிற ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சாலமன் பாப்பையா அவர்கள்தான். அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இந்த வாக்கியத்தோட சொந்தக்காரரான சாலமன் பாப்பையா அவர்களோட வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல வீடியோஸ் வேணும்னாலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.